Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் சில்லி தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காக குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த காலிஃப்ளவர் சில்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். மொறுமொறுப்பு தன்மை குறையாமல், மசாலா உதிராமல் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அந்த சுவையான காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறதுக்கு குழம்பு மிளகாய் தூள் 6 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் முதல்ல நல்லா கலந்து வச்சுக்கலாம். மசாலா தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு பூ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். மசாலா தூள், காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இதில் 6 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அரிசி மாவு சோள மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். மசாலா தூள், மாவு பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. நம்ம சேர்த்த சோள மாவு, அரிசி மாவு எல்லாமே இந்த காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டி பிடிச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஊரெல்லாம் எதுவுமே வைக்க வேணாம், நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சில்லி பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை மிதமான தணலில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் சில்லி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் சில்லி ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பிடலாம். அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வரட்டும். சில்லி ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற எல்லா சில்லியும் போட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு மறுபடியும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான காலிஃப்ளவர் சில்லி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான காலிஃப்ளவர் சில்லியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.